அனைவருக்கும் வணக்கம். உங்களுக்கு தெரியுமா, வருமான இழப்பை ஈடுகட்ட ஒரு பாலிசி இருக்கு. நீங்க மருத்துவ பாலிசி எடுத்து வச்சிருப்பீங்க. இந்த பாலிசி மூலமா உங்களுக்கு வரக்கூடிய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்லாம் நீங்க அந்த பாலிசி மூலமா நீங்க பார்த்துக்குவீங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பத்து நாள் லீவ் போடுறீங்க. அப்போ அடுத்த மாதம் உங்களுக்கு இஎம்ஐ கமிட்மெண்ட்லாம் வந்துடும். அப்போ இந்த நேரத்தில் வருமான இழப்பை எப்படி ஈடுகட்டுறது? நான் சொல்கிற ஒரு பாலிசி மூலமாக உங்களுக்கு ஒரு நாளைக்கு அட்மிஷனில் இருக்கும்போது ஒரு பத்து நாள் நீங்கள் இருந்திருக்கீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபா, பத்து நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபா. நீங்கள் டிஸ்சார்ஜ் சம்மரி மூலமாக உங்கள் பணத்தை அக்கௌண்ட்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பணம் நீங்கள் எத்தனை நாள் லீவ் போட்டிருக்கீங்களோ அடுத்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய கமிட்மெண்ட்டுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். இந்த பாலிசி பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் தேவைன்னா என்னை கூப்பிடுங்க. Veera insurance services கால் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. Thank you.